இப்போ பார்த்தீங்கன்னா சண்டை போட்டதுக்கப்புறம் இங்கே கூட்டமாக ரெண்டு புரணி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம திவ்யா, சாண்ட்ரா எல்லாருமே, பிரஜன் எல்லாருமே இருக்காங்க. அப்போ பிரஜன் சொல்கிறாரு, எல்லாரும் என்னைய தடுக்கிறாங்க, ஆனால் அமித் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து தண்ணி கொடுக்குறாரு அப்படின்னா நான் என்ன அப்படியே ஃபயராக இருந்தேன், எனக்கு வந்து தண்ணி கொடுத்து அமர்த்துறாரா, அவர் வந்து என்னை பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த மாதிரி என்னை தடுக்கவே இல்லை, எல்லாரும் வந்து தடுக்கிறீங்க, ஆனால் அவர் மட்டும் என்னைய தடுக்கவே இல்லை, கவனிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே திவ்யா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அது அவங்கவுங்களோட இயல்பு, கொஞ்சம் பேர் சண்டை போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் சார் பாதி பேர் வந்து சிரித்தாங்க, பாதி பேர் சோகமாக இருந்தாங்க, அது அவங்கவுங்களோட இயல்பு, அதை நம்ம பெருசாகவே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாண்ட்ரா கிட்ட சொல்கிறாங்க. உடனே எல்லாருமே வந்து ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பிரஜன் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. இல்லை இல்லை அமித் வந்து என்னைய வந்து தடுக்கவே இல்லை, எல்லாருமே தடுத்தீங்க சண்டைன்னு தெரிஞ்சு, ஆனால் அவர் மட்டும் தடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னமோ அமித் பக்கம் வந்து இந்த ச அவங்களா ஒரு சண்டையை போட்டுட்டு அமித் பக்கம் அதை திருப்பி விடுற மாதிரி இருக்குது. யாருக்கெல்லாம் இது தப்புன்னு தெரிஞ்சோ தெரியுதோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.